Hi hello friends, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே வந்து போர் நடந்துகிட்டு இருந்தது. அந்த போர் நிறுத்தத்தை ப போர் நிறுத்தம் செஞ்சுருக்காங்க. அந்த போர் நிறுத்தத்தை பற்றின பல டாபிக்கோடு நாம் இந்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். Okay friends, this video sponsored by Buymote app. இது வந்து மொபைல் ஷ மொபைல் ஆப். இந்த ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், மளிகை பொருட்கள் வந்து வாங்குறதுக்கான பெஸ்ட்டான ஆப் இது. மிகவும் குறைந்த விலையில் இதில் கிடைக்குது. இந்த ஆப்போட லிங்க் நான் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. பெரும்பான்மையான மக்கள், லெபனானை சேர்ந்த மக்கள் வந்து போர் நிறுத்தத்தை தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அந்த லெபனான் நாட்டோட மக்கள் வந்து போர் நிறுத்தத்தை எவ்வாறு ஈகராக வெயிட் பண்ணி காத்துட்ருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிறிஸ்துமஸ் நாளில் வந்து என்னோடய குழந்தை பருவத்தில் வந்து கிறிஸ்துமஸ் நாளன்று மாலை வேளையை நான் ரொம்ப ஈகரோடு காத்திருப்பேன். அதுபோல் அந்த உணர்வோடு இந்த போர் நிறுத்தத்தை வந்து நாங்கள் கா எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம் அப்படின்ற தன்னோட ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. லெபனான் மக்கள் இப்படியான நிம்மதியாக நிம்மதியை பெறுவாங்க அப்படின்ற கா பெறுவோம் அப்படின்ற காரணம் என்னென்னா, இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலயமா வந்து மூணாயிரத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள், லெபனானை சேர்ந்த மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய காரணம். இந்த போர் நின்றுச்சுன்னா இது போன்ற தாக்குதல் வந்து இன்னும் சிறிது காலத்திற்கு லெபனானில் இருக்காது அப்படின்னு லெபனான் மக்கள் நம்புகிறாங்க. அதனால தான் போர் நிறுத்தத்தை எதிர்பார்த்து காத்து காத்துட்ருக்காங்க லெபனான் மக்கள். இப்படியான போர் நிறுத்தம் வந்து அறிவிக்கப்பட்ட உடனே லெபனானிலிருந்து வெளியேறிய மக்கள் வந்து உடனடியாக தங்களோட பொருட்களை எடுத்து லெபனானுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியான போர் நிறுத்தம் வந்து அறிவிக்கப்பட்ட உடனே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வந்து வடக்கு இஸ்ரேலில் உள்ள உள்ளூர் அரசாங்க தலைவர்களும் சந்திக்கிறாரு. அந்த தலைவர்கள் வந்து பிரதமரிடம் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. என் அதுக்கு என்ன காரணம்னா, அந்த பகுதியில் இருந்த ஏறக்குறைய அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து தெற்கு பகுதிகள் தெற்கு பகுதிகளுக்கு வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதுதான் மிக முக்கிய காரணம். அந்த பகுதிகள் வந்து மொத்தமே கைவிடப்பட்ட நகரமாக மாறியிருக்கு இப்போது. அதை தான் நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்ருக்கீங்க. உள்ளூர் அதிகாரிகள் வந்து பிரதமரிடம் கொந்தளிக்க காரணம் வந்து இது இந்த நிகழ்வு தான். கைவிடப்பட்ட நகரங்களை வந்து திரும்ப எவ்வாறு மக்கள் அங்கே வசிப்பாங்க அப்படின்ற காரணங்களால தான் உள்ளூர் அதிகாரிகள் வந்து கொந்தளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாது இன்னும் பல பிரச்சனைகளும் இதில் இருக்குது. லெபனானில் எல்லை ஓர மாவட்டமான கிரியாத் ஹிமோனாவின் மேயர் வந்து ஒரு பத்திரிகை சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, போர் நிறுத்தம் வந்து அமல்படுத்தப்படும் என்பதில் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்பும் வந்து இப்படி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த மேயர். அதே போன்று மக்களிடம் கருத்து கணிப்பு கேட்டதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து போர் நிறுத்தத்தை வந்து அதிர் ஆதரி ஆதரிக்கிறாங்க.
மற்றும் எதிர்ப்ப எதிர்ப்பவர்கள் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிஞ்சு கருத்து கணிப்பு கிடைச்சிருக்கு. இதில் வந்து முப்பது சதவீதம் பேர் வந்து போர் நிறுத்தம் ஏற்படாது என கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. போர் நிறுத்தம் ஏற்படாது அப்படின்னு வந்து மக்கள் நம்புகிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே செப்டம்பர் மாதத்துலேயே ஒரு போர் நிறுத்தம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது செயல்படாமல் போயிடுச்சு. அதனால தான் மக்கள் வந்து இவ்வாறான வேறுபட்ட கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. செப்டம்பர் மாதத்தில் இறுதியில் வந்து நியூயார்க்கில் நடந்த ஐநா பொது சபையில் ஓர் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் வந்து எட்டப்பட்டிருக்கு. அமெரிக்க பிரிட்டன் தூதர்கள் வந்து தற்போது நடைமுறையில் உள்ளதை போன்றே ஒரு போர் நிறுத்தம் விரைவில் எட்டப்படும் என நம்பினார். ஆனால் அது வந்து நடக்கலை. லெபனானில் வந்து போரை முடிவுக்கு கொண்டு வர ரெண்டாயிரத்தி ஆறில் நிறைவேற்றப்பட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஒன் செவன் ஜீரோ ஒன் விதிகளின் கீழ் போரில் ஈடுபட்ட அனைத்து தரப்பினரும் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என தோன்றியது. எல்லையிலிருந்து ஹெஸ்பொல்லாவில் இருக்கும் எல்லையிலிருந்து இஸ்ரேல் வந்து இராணுவம் வெளியேற்றப்படவில்லைன்னா ஐநாவோட அமைதிப்படை மற்றும் லெபனான் இராணுவம் களமிறக்கப்படும் வந்து ஐநா அறிவிச்சிருக்கு. இது எப்படின்னா செப்டம்பர் மாதமே அறிவிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேல் இராணுவம் படிப்படியாக வெளியேறும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்கலை. இப்போ தான் அது நடந்து நடந்துட்டு வருது. ஆனால் அப்போவே பிரதமர் நெதன்யாகு ஐநா மேடையில் ஏறி இஸ்ரேலின் தாக்குதல் வந்து எந்த வகையிலும் நிறுத்தப்படாது என தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாது நியூயார்க் ஹோட்டலில் வந்து நெதன்யாகுவின் அதிகாரப்பூர்வ புகைப்படக்காரர் வந்து ஹெஸ்போல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை வந்து படுகொலை செய்ய பிரதமர் உத்தரவிட்ட உத்தரவிட்டதை அந்த தருணத்தை வந்து படம் பிடித்திருக்கார் புகைப்பட கலைஞர். அந்த புகைப்படத்தில் வந்து மற்ற உயர் அதிகாரிகளும் நெதன்யாகுவுடன் இருந்தனர். பிரதமர் அலுவலகம் இந்த புகைப்படத்தை வந்து வெளியிட்டது. இந்த புகைப்படங்கள் அமெரிக்க ராஜதந்திரத்தை இஸ்ரேல் வேண்டுமென்றே புறக்கணித்ததை வந்து பிரதிபலிப்பது போல் இருந்தது இந்த புகைப்படம். ஹசன் நஸ்ரல்லாவின் மரணம் ஹெசபொல்லாவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக இருந்தது. அடுத்த சில வாரங்களிலிருந்து இஸ்ரேலில் படைகள் ஹெசபொல்லாவின் இராணுவ அமைப்புக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் நடந்த பின்னாடி பெரும் சேதம் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அந்த சமயத்தில் இஸ்ரேல் நினைத்திருந்தால் வந்து ஹெஸ்பொல்லா மீது தாக்குதல் நடத்த எல்லையை தாண்டி ஏவுகணைகளை ஏவ முடிஞ்சிருக்கும். ஆனால் இஸ்ரேல் ஹெஸ்பொல்லா முன்பை போலவே மிகப்பெரிய அச்சுறுத்தல் இல்லைன்னு தெரிவிச்சிருக்கு. இந்த போர் நிறுத்தத்தை பற்றின நெதன்யாகுவின் அறிக்கையை நம்ம பார்ப்போம். அப்போ இராணுவ வெற்றி என்று இந்த சூழலை கருதிய பிரதமர் நெதன்யாகு மேலும் சில காரணங்களுக்காகவும் போர் நிறுத்தத்திற்கு இப்போதுதான் சரியான நேரம் என்று நம்பினார் நம்பினார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
லெபனானில் வந்து இஸ்ரேலுக்கு தேவையான பகுதிகள் வந்து காசா பகுதி மற்றும் பிற ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பகுதிகளை விட குறைவாக உள்ளன. இஸ்ரேல் தனது வடக்கு எல்லையிலிருந்து ஹெசபொல்லாவை விரட்டிவிட்டு எல் எல்லை நகரங்களுக்கு குடிமக்களை திரும்பி அனுப்ப விரும்புகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் அல்லாது ஹெஸ்பொல்லா தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக சந்தேகம் எழுந்தால் இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று அமெரிக்காவிடமிருந்து இஸ்ரேல் ஒப்புதல் பெற்றிருக்கு அப்படின்னு சொல் சொல்லியிருக்காரு. இவ்வாறு போர் நிறுத்தத்திற்கான சரியான நேரம் இதுதான் என்பதற்கான காரணங்களை வந்து பட்டியலிட்டு பதிவு செய்யப்பட்ட அறிக்கை வந்து நெதன்யாகு வெளியிட்டார். லெபனான் தலைநகரம் பெய்ரூட்டின் அடித்தளத்தை இஸ்ரேல் அசைத்து விட்டதாக பிரதமர் கூறியிருக்காரு. பிரதமரோட அறிக்கையில் வந்து நமது இராணுவம் சற்று நிம்மதி பெருமூச்சு விடலாம், அதன் நமது இராணுவத்தோட பலத்தை வந்து மேம்படுத்த வந்து இப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னும் டைமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு நெதன்யாகு. அடுத்து பல தாக்குதலிலிருந்து உயிர் பிழைத்த ஹெசபொல்லாவின் தலைவர்களைப் போலவே ஈரானில் ஆதரவாளர்களும் போர் நிறுத்தத்தை விரும்பினார் விரும்பினார்கள். ஹெசபொல்லாவின் காயங்களை வந்து ஆற்றுவதற்கு ஓய்வு தேவை. ஈரான் புவிசார் அரசியல் போர் சூழலை வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரானின் எதிர்ப்பு கூட்டணியால் இனி ஒரு தடுப்பாக இயங்க முடியாது அப்படின்னும் ஈரான் வந்து நினச்சிருக்கு. நஸ்ரல்லாவின் படுகொலைக்கு பிறகு இஸ்ரேல் மீது ஈரானின் ஏவுகணை தாக்குதல் முன்னதாக ஈரானுக்கு ஏற்பட்ட சேதத்தை சரி செய்ய தவறியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க புகைப்படம் வந்து போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு மக்கள் வந்து லெபனானின் டயர் நகருக்கு வந்து மக்கள் திரும்பியிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மகிழ்ச்சியாக மக்கள் இருக்காங்க போர் நிறுத்தம் பின்பு. இப்படி இருக்க சூழலில் வந்து லெபனானில் போர் நிறுத்தம் வந்தாலும் காசாவில் போர் நிறுத்தம் வருவது மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனெனில் காசா பகுதி முற்றிலும் வேறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லை பாதுகாப்பு மற்றும் இஸ்ரேலில் வந்து பணைய கைதிகள் போன்ற விவகாரத்தை விட காசாவில் நடக்கும் போர் அதிகம் அதிக தாக்குதலை கொண்டுள்ளது, அதிக தாக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பழிவாங்கும் உணர்வை உள்ளடக்கியது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசியல் பிழைப்பு ஆபத்தில் உள்ளது. மேலும் நெதன்யாகு ஆட்சி பாலத்தீனிய சுதந்திரத்தை வந்து முற்றிலுமாக சிதைத்து அவர்களை பழிவாங்க முயல்கிறது அப்படின்னு நம்புகிறாங்க மக்கள். லெபனானின் போர் நிறுத்தம் வந்து மிக உறுதியான நிலையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது இராணுவ பலத்தை மேம்படுத்த வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட இடைவெளி அப்படின்னு சொ சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து காசாவில் வந்து போர் நிறுத்தம் முழுவதுமாக அமலாகுவதற்காக ட்ரம்ப் என்ன நடவடிக்கைகள் எடுப்பார்னு பார்ப்போம். ட்ரம்ப்போட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்னு நம்புகிறோம்.
ட்ரம்ப் வந்து ஆட்சி அமைத்த பிறகு வந்து போர் நிறுத்தத்திற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கக்கூடும்னு நம்பலாம். அவர் அனைத்தையும் சரி செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காசாவோட மக்களோட எதிர்பார்ப்பும் அது அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல கருத்துக்கள் வெளிப்பட்டு வருது. Okay friends, thank you. Next வீடியோவில் ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம். Okay, bye friends.